ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மினி விலாக் தான் பார்க்க போகிறீங்க. என்னென்னா, நாங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கோம். ஏன்னா திருவிழாக்காக நாங்கள் ஊருக்கு வந்திருக்கோம். சரி, மினி விலாக் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்றதுனால நான் மினி விலாக் தான் நான் எடுத்தேன். நான் அம்மா வந்து ஆறு மணிக்கே டீ போட்டு வச்சுட்டாங்க. நாங்கள் வந்து ஆறே முக்காவுக்கு தான் எ எழுந்திரிச்சோமே. ஏன்னா வெளியே வந்து பார்த்தா ம பயங்கர மழை. அதனால் சரி மழையில் ஏஞ்சி என்ன பண்ண போகிறோன்ட்டு படுத்துட்டு தான் இருந்தோம். ஏசி ரூமில் மழை பெஞ்சதே எங்களுக்கு தெரியல. ஷாம் குட்டியும் அஸ்வந்தும் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. சரி டீ ஆறிடுச்சே, சரி அக்கா தான் சூடு பண்ணி கொடுக்குறாங்க. ஏன்னா ஏற்கனவே டீ ஆறு மணிக்கே போட்டு வச்சுட்டாங்க. சரி லைட்டாக சூடு பண்ணுறதுக்குள்ளே அப்படியே டீ அப்படியே சுண்டிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் தான் இருக்குது, ஒரு அரை கிளாஸ் தான் இருந்துச்சு. நானும் அக்காவும் அதுதான் குடித்தோம். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப மழை பெஞ்சதுனால எல்லாருமே உள்ளே தான் இருந்தோம். ஏன்னா வெளியே ரொம்ப ஈரமாக இருக்குன்ட்டு யாருமே வெளியவே போகல. ஷாம் குட்டி தூங்கிட்டு தான் இருந்தான். சரி அவன் ஏஞ்சிக்கிறதுக்குள்ளே ஏதாச்சும் டிஃபன் பண்ணிடலான்ட்டு இன்றைக்கி டிஃபன் வந்து காலையில் அக்கா தான் பண்ணாங்க. என்னென்னா இட்லி ஊற்றி வச்சுட்டாங்க. இட்லி ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்குது. தேங்காய் சட்னிக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. தேங்காய் சட்னி அரைக்க போகும்போது தான், அதுக்கு தேங்காய் ரெடி பண்ணும்போது தான் டீ அப்படியே சுண்டிடுச்சு. அதனால் கொஞ்சம் தான் குடிச்சோமே. நானும் அக்காவும் டீ கொஞ்சம் தான் குடிச்சோமே. திங்கக்கிழமை காலையில் வந்து அக்கா தான் டிஃபனே பண்ணாங்க. தேங்காய் சட்னி இட்லியும் தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா குட்டீஸ் எல்லாமே தூங்கிட்டு இருந்ததுனால சரி அவங்க ஏந்திரிச்சிட்டா பசி எடுத்துக்கொண்டு வேக வேகமாக செஞ்சாங்க. ஏன்னா பயங்கர மழை, வெளியவும் யாராலையும் போக முடியாதுன்றதுனால நீங்களே பார்த்துருப்பீங்க, உங்கள் ஊர்லலாம் கூட செம்ம மழை பெஞ்சிருக்கும். ஏன்னா நியூஸ்லலாம் கூட சொல்கிறாங்க. ஏன்னா ரெட் அலர்ட் ஆரஞ்சு அலர்ட்லாம் கூட சில டிஸ்ட்ரிக்ட்லாம் விட்டுருக்காங்க. இங்கேயும் நாங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கோம். பயங்கர மழை பெஞ்சதுனால சரி சூடாக ஏதாச்சும் சாப்பிட்லான்ட்டு டிஃபன் தான் அக்கா பண்ணிகிட்டு இருந்தாங்க. இட்லி பாருங்கள் சூப்பராக வெந்துடுச்சு. வெந்த உடனே எடுத்துட்டு திரும்பி ஒரு பாத்திரத்தில் அதே பாத்திரத்தில் ஊற்றி வச்சாங்க. ஏன்னா நாங்கள் நிறைய பேர் இருக்கிறதுனால இது சின்ன பாத்திரத்தில் தான் ஊற்றி வச்சாங்க. இங்கே பாருங்கள், அதுக்குள்ளே போய் சட்னியும் அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சிட்டு ஒரு பவுலில் வந்து அப்படியே மாற்றிட்டா பாருங்கள். மா கிண்ணத்தில் அரைச்ச சட்னியை ஊற்றிட்டு சரி ஜாரில் கொஞ்சமாக ஒட்டியிருக்குமே, சரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை கழுவி அப்படியே ஊற்றிக்கலான்ட்டு அதை மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஃபைனலாக சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து தாளிப்புக்கு தான் இந்த குட்டி பாத்திரம் குட்டி கடாயை வச்சுருக்காங்க. இந்த கடாயை வந்து டிமார்ட்டில் தான் வாங்கிட்டு வந்தாங்க. இதுவும் நல்லா தான் இருக்குது. இது பாருங்கள், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக இது உளுத்தம் பருப்பு போடுறாங்க பாருங்கள். போட்டோடனே அதை தாளித்து முடிச்சிட்டாங்க. எடுத்தும் சட்னியில் கொட்டிட்டாங்க பாருங்கள். கொட்டிட்டு நல்லா கலந்து விட்டாங்க. சட்னி அரைக்கும் போதே உப்பு சேர்த்துருவோம். சரி உப்பு கம்மியாக இருந்ததுன்னா அப்புறம் சட்னியில் சாப்பிடும்போது சட்னியில் அப்படியே ஆட் பண்ணிப்போம். சரி இட்லி நல்லா ஆறிடுச்சுவே அப்படியே ஒரு கிண்ணத்தில் எடுத்து வைக்கிறா பாருங்கள். ஃபைனலாக வந்து ஷாம் குட்டி ஏந்திரிச்சிட்டான். சரி மழை பெஞ்சாலும் சரி அவனுக்கு தினமுமே குளிக்க வச்சிருவேன் நான். குளிக்கலைன்னா அவனுக்கு ஏதோ ஒரு டிஸ்டர்பாக இருக்குன்றதுனால அம்மா குளிக்க வச்சிருவாங்க. இங்கே பாருங்கள், அம்மா குளிக்க வச்சு கூட்டு வந்துட்டு ட்ரெஸ்லாம் போட்டு முடிச்சுட்டு மேக்கப்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக நான் அவனுக்கு சாப்பாடு தான் ஊட்டிகிட்டு இருந்தேன். இட்லியும் தேங்காய் சட்னியும் தான் இன்றைக்கி காலையில் செஞ்சோம்.
நேற்று சாயந்தரம் சாமி வந்துச்சு. இங்கே பாருங்கள், மணி ஒரு ஏழு மணி ஆக போகுது. ஏன்னா நேற்று கோவிலேருந்து லேட்டாக தான் சாமி கிளம்புச்சின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்களும் பர்சனல் ஒர்க்காக மதியம் கொஞ்சம் வெளியே போயிட்டோம். நானும் அம்மா ஷாம் ஷாம் குட்டிலாம் வெளியே போயிட்டோம். அதனால தான் மதியம் என்ன லஞ்ச் பண்ணாங்கன்ட்டு நான் அது வீடியோவில் நான் காமிக்கல. ஏன்னா பர்சனல் ஒர்க்காக தான் நாங்கள் வெளியே போயிட்டு வந்தோம். சாமியும் எங்கள் தெருக்கு வந்துடுச்சு பாருங்கள். நான் சாமி பார்க்கறதுக்காக சரி அக்கா, அம்மா, பெரியம்மா, அஸ்வந்த்து, ஷாம் குட்டி எல்லாருமே வெளியே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. சரி நானும் சரி இன்றைக்கின்றதால சாமி அலங்காரம் செம்மையாக இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. ஜவுரி முடிலாம் வச்சு பக்கத்தில் வந்து கிளி பொம்மைலாம் வச்சு நல்லா அழகாக இருந்தது. சரி இதை உங்ககிட்ட காமிக்கணும் தான் நான் வீடியோ எடுத்தேன். பாருங்கள், அம்மா வந்து தீபார்த்தனைலாம் கொடுத்துட்டு சாமியை சுற்றி வந்து எல்லாருமே விழுந்து கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் சரி இதை கண்டிப்பாக இதை உங்ககிட்ட காமிக்கணும் தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு ஓரமாக நின்றுட்டு இருந்தேன். சாமி அலங்காரம் அவ்வளோ அழகாக இருந்தது. மல்லிப்பூ ஃபுல்லாக மல்லிப்பூவில் தான் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், சைடில் வந்து கிளி பொம்மை வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஜவுரி முடி எவ்வளோ அழகாக இருக்குது. சரி சாமி உங்ககிட்ட காமிக்கணும் தான் எடுத்தேன். ஃபைனலாக சாமிலாம் போயிட்டு போயிடுச்சு. தீபார்த்தனை கொடுத்துட்டு நாங்களாம் உள்ளே வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு ஏழரை மணிக்கு அம்மா டீ போட்டு கொடுத்துருந்தாங்க. நானும் அக்காவும் தான் டீ குடி குடித்தோம். மிச்சம் எல்லாம் எங்கள் வீட்டில் காஃபி தான் குடிப்பாங்க. அதுக்கப்புறம் சரி ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான்ட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது வந்து தமிழ் அக்கா வந்து வீட்டில் காலிஃப்ளவர் பக்கோடா செஞ்சாங்கன்ட்டு டிஃபன் பாக்ஸில் எடுத்து எடுத்துகிட்டு வந்தாங்க. ஏன்னா ஷாம் சரணுக்கு காலிஃப்ளவர்னால் ரொம்ப பிடிக்கும், அதனால ஸ்பெஷலாக எடுத்துகிட்டு வந்தாங்க. சரி மறுநாள் நாங்கள் எப்பயுமே படவேட்டம்மன் திருவிழா நடந்துச்சுனாலும் கண்டிப்பாக கூழ் ஊற்றுவோம் வருஷம் வருஷமே. சரி அம்மா வந்து சன் ஞாயிற்றுக்கிழமை நைட்டே கூழ் புளிக்க வச்சுட்டாங்க. நேற்று வந்து கூழ் ஆக்குறாங்க பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை எடுத்துகிட்டு போய் கோயிலில் ஊற்றணுன்ட்டு கூழ் ஆக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் எப்பயுமே வருஷம் வருஷம் மறக்காமல் நாங்கள் பண்ணுவோம். இது என்ன குக்கரில் வச்சுருக்காங்கன்னா சரி ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் சாப்பிட்லான்ட்டு சிகப்பரிசியில் வந்து புட்டு மாதிரி செஞ்சாங்க. சரி எனக்கு அதுனா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அக்கா அது நிறைய நாள் செஞ்சு கொடுத்துருக்கா. இது தேங்காய் வந்து அதுக்கு தான் நான் திருவிட்டு இருந்தேன்.
ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நாங்கள் சிகப்பரிசி புட்டு தான் சாப்பிட்டோம். அது ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டு. அதனால தான் அம்மா செஞ்சாங்க. சரி கடையிலலாம் வாங்கி நாங்கள் சாப்பிட மாட்டோம், வீட்டிலேயே எதுவாக இருந்தாலும் செஞ்சு கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், ஃபைனலாக வெந்துடுச்சு. அதுதான் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், தேங்காய் போடுறாங்க. தேங்காய் போட்டாலே சுகர் இல்லை நாட்டு சக்கரை எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. இதுவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இருந்தாலும் நாங்கள் வந்து ஒயிட் சுகர் தான் ஆட் பண்ணோம். நாட்டு சக்கரை தீர்ந்துடுச்சுன்றதுனால ஒயிட் சுகர் ஆட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், ஒரு அக்கா வந்து ஒயிட் சுகர் ஆட் பண்ணுறாங்க, ஒரு அக்கா வந்து அப்படியே கலந்து விடுறாங்க. இது அவ்வளோ ஹெல்த்திக்கு, உடம்புக்கு நல்லது, ரொம்ப ஹெல்த்தி ஃபுட். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.